திருவாசகம் பண்றதுனால என்ன நன்மைகள், என்ன பலன்கள்ங்கிறது வந்து நம்ம சிவனடியார்கள் வந்து ஒரு ஓவர்வியூ கொடுப்பாங்க. என்னன்னு பார்க்கலாமா?
நாங்களும் எப்படி சொல்ல, ஒரு பட்டி தொட்டியெல்லாம் பரவுறதுக்கு காரணம் வந்து திருக்கழுக்குன்றத்து குருமணி, திருக்கைலை புனிதர், திருவாசக சித்தர் சிவதாமோதரன் ஐயா தான் காரணம். நாங்கெல்லாம் அதாவது இந்த நாய்க்கும் கீழான ஒரு நாய் பிறவி நாங்க எடுத்தது. இந்த திருவாசக புத்தகத்தை எடுத்து நாங்க இந்த அளவுக்கு இன்னைக்கு சிவபுராணம் திருவாசகம் படிக்கிறோம்னா அதுக்கு அந்த குருமணி தான் காரணம். திருவாசகம் படிக்கிறதுனால முவ்வேழு 21 தலைமுறைக்கு முக்தி கிடைக்கும். இனி ஒரு பிறவி இல்லை நமக்கெல்லாம்.
சிவாய நம.
சிவாய நம. ஓம் நம சிவாய.
இருக்கக்கூடிய எந்த ஒரு ஸ்ட்ரெஸ் ரிலீஸ் மாத்திரையெல்லாம் தேவை கிடையாது. எந்த ஒரு ப்ரெஷரைஸ்டு லைஃபுக்கு உண்டான மெடிக்கேஷன் எதுவுமே தேவை கிடையாது. உய்வதற்கு மட்டும் இல்லாமல் உடலுக்கும் மனசுக்கும் எல்லாத்துக்குமே அருமருந்து திருவாசகம் தான். அது வந்து நாங்கள் பாடி திளைத்து அனுபவித்து சொல்கிறோம். அத்தனை ஸ்ட்ரெஸ்ஸு எதுவுமே இப்போ நாங்கள் எவ்வளோ ஆனந்தமாக இந்த 7 மணி இருப்பீங்க. இதுக்குள்ளே போக போக திளைக்க திளைக்க சிவனுடைய அனுகிரகம் மட்டும் கிடைக்கிறது மட்டும் கிடையாது. இந்த உலக வாழ்க்கையில் இருக்கிற அத்தனை சின்ன சின்ன பிரச்சனைகள் வேற வழிகளில் போகாமல் நம்ம நல்வழியில் போகணும்னா திருவாசகத்துக்குள்ளே போனோம்னா அது வந்து உடலுக்கு மனதுக்கு எல்லாம் அருமருந்து. ப்ளஸ் உய்வதற்கு அதுதான் மிகப்பெரிய வழி. கடைசியாக போக வேண்டியதை முன்கூட்டியே நாங்கள்லாம் கொஞ்சம் பிடிச்சிக்கிட்டோம், அவ்வளோ.
ஓம் நம சிவாய நமக.
சிவாய நம.
நாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி.
இந்த திருவாசக முற்றோதல் வந்து இவ்வளோ இனிமையாக நடக்கிறதுக்கு முதல் காரணம் எங்கள் குருநாதரோட கருணை. எங்கள் குருநாதர் வந்து இந்த கருணையினால தான் இந்த முற்றோதல் இப்படி நடந்துச்சு. இன்னைக்கு இந்த பட்டி தொட்டியெல்லாம் திருவாசக முற்றோதல் இந்த அளவுக்கு நடக்குதுன்னா அது குருவோட கருணை தான். இன்னும் நீங்கள் நிறைய திருவாசகத்துக்குள்ளே வரணும், நிறைய திருவாசகம் பண்ணணும். உங்கள் குழந்தைகளையெல்லாம் சைவத்துக்குள்ளே இப்ப இருந்தே நீங்கள் கொண்டு வந்து வழிபாடுக்கு அந்த முறையை கடைப்பிடிக்கணும். எல்லாத்துக்கும் கண்டமணி கொடுக்கணும், குழந்தைங்களுக்கெல்லாம் கண்டமணி கொடுக்கணும். இதுக்கு வந்து எந்த ஒரு தீட்டும் கிடையாது. சாமியோட கருணை, சாமி நம்ம கூடவே இருக்கிறார். அதனால எல்லா குழந்தைங்களையும் திருவாசகம் இப்ப இருந்தே சைவத்துக்குள்ள நீங்கள் கொண்டு வாங்க. அவங்க நாளடைவில் திருவாசகத்துக்குள்ள வர வர அவங்களோட வாழ்க்கை வேற மாதிரி போகும். உலக வாழ்க்கைக்குள்ள இல்லாமல் அவங்க ஒரு சைவத்துக்குள்ள வர மாதிரி ஒரு வாழ்க்கை வரும். சிவா திருச்சிற்றம்பலம்.
இந்த திருவாசகம் அப்படிங்கிறது வந்து இந்த காலத்தில் இப்போ குழந்தைகளுக்கு வந்து நம்ம இது மத சார்பான விஷயமா நாங்கள் பார்க்கல, மத சார்பு கிடையாது. குழந்தைகளுக்கெல்லாம் வந்து நம்மளுக்கு மட்டும் ஸ்ட்ரெஸ் கிடையாது, குழந்தைங்க லைஃபே ஸ்ட்ரெஸ்ஸாகவும் ப்ரெஷரைஸ்டாகவும் தான் இருக்குது. ஸோ அதுகளுடைய வேர்ல்டே வந்து ஒரு மொபைலில் இருக்கக்கூடிய ஒரு கேமோ அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. அப்போது அதுகளுடைய மனநிலை வந்து பெரிதாகும் பொழுது எந்த ஒரு பிரச்சனைனாலும் சடனாக வேறு ஏதாவது ஒரு ஈஸி சோர்ஸ் கண்டுபிடிச்சி அவங்க சொல்யூஷன் பண்ணுற மாதிரி போயிடும். அந்த மாதிரி போகாமல் இருக்கணும்னா குழந்தைங்களுக்கு வந்து நம்ம முன்னாடியே இந்த சைவத்துக்குள்ளே அவங்கள பழக்கிட்டோம்னா ஒன்றும் இல்லை, 4 பதிகம் பாட பழக்கிது. எனக்கெல்லாம் சிவாய நம என்னுடைய அத்தனை விஷயமும் எங்கள் அம்மாவோடது. இன்னைக்கு அவங்க வந்து எல்லாமே மறந்து போயிடுறாங்க, வயசாகி போச்சு, அப்பா தவறிட்டாரு, அதனால அவங்களோட ஸ்டேஜ் இப்படி இருக்கு. நான் சின்ன குழந்தையா இருக்கும்போது இருந்து எங்கள் அம்மா எல்லா பதிகம் பாடுறாங்க, அத்தனை விரதம், அத்தனை விஷயம் அவங்க வீட்டில் பெரிய சாமி ரூமே வச்சு அப்படி இன்னைக்கு வரைக்கும் பண்ணிட்டு இருக்கிறவங்க அவங்க. ஸோ அந்த விஷயம்தான் எனக்குள்ளே வந்திருக்கு. அது வரப்போய் தான் நான் நல்லா உயர்றதுனால அனுபவித்து சொல்கிறேன். குழந்தைங்களை வந்து இதுக்குள்ளே கொண்டு போயிட்டோம்னா அதுக நாளைக்கு பெருசாகும்போது ஒரு பெரிய பிரச்சனை வரும்போது அதுக எதையாவது ரிலீஃப் தேடணும்னு நினச்சா ஆன்மீகத்துக்குள்ளே டக்குன்னு போகிறதுக்கு அதுகளுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஆன்மீகம் ஒன்று தான் அதுக்கு நல்ல வழியில் உயர்க்கான வழி. மற்றதெல்லாம் உங்களுக்கே உலகையெல்லாம் தெரியும். சிவாய் நம்ம.
ஓம் நம.
சைவ நெறி தழைத்தவங்களும் நம்ம வாழ்க்கையிலிருந்து குழந்தைகளிலிருந்து கொண்டு கொடுத்தோம்னா இன்னும் சிறப்பாக இருக்குது. நாங்களே காலம் போன கடைசியில் இன்றைக்கி வந்து உள்ளே வந்திருக்கிறோம். அந்த பருவங்கள் 7 வயசுலேருந்து நமக்கு இன்றைக்கி பாரு, நேற்று தீட்சை வாங்கிட்டு குழந்தை 7 வயசு, நான் 60 வயசில் தீட்சை வாங்கியிருக்கிறேன். தீட்சைங்கிறது வந்து அந்த குழந்தைகளோட வாழ்வியலே வந்து நெறிகளை அப்படியே சிறப்பான ஒரு வழிக்கு கொண்டு போகும். நல்ல அறிவு, ஒன்பட்ட மனது ஒன்று, நல்லொழுக்கம் வாழ்க்கையில் நமக்கு தேவையானது. காலம் கடந்து எல்லாரும் ஒரு இடத்துக்கு போவோம், முக்தி. அந்த காலகட்டத்திலையும் கூட நமக்கு தூதுவனாக வந்து காலன் வரமாட்டான், சிவபெருமான் வந்து நம்ம கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போவார். எல்லாரும் முக்தி.
அனைவரும் திருவாசகம் படித்து பயன்பெறுங்க.